ஓ நமச்சிவாய, ஓ நமச்சிவாய. ஏய் மோகினி,
அரியா மந்திரவாதி, உனக்கு எவ்வளவு ராணுவம் இருந்தா உன்னுடைய சக்தினா இதோ இருக்கும்.
ஆஹா,
இவ்விடத்துக்கு என்ன அழைத்து வந்து விட்டேன் அல்லவா? இப்ப பார், உன்னுடைய கொட்டையை அடுக்குகின்றேன்.
என்ன கோட்டை?
ஏய் ருத்ராட்சம், ருத்ராட்சம் கொட்டை.
சரி, நான் வேற கோட்டை நினைச்சேன்.
ஏய், யார் யாருடைய கொட்டத்தை அடக்க போகிறார் என்று இன்னும் சிறிது நேரத்தில் தெரியும்.
ராஜா, நீ ரோஜா, நானே பத்தினி என்பது உண்மையானால், நானே உத்தமி என்பது உண்மையானால், என்னுடைய கணவரை பிரிந்து என்னுடைய உள்ளமானது எப்படி பத்தி எரிகின்றதோ அதே போல் நீயும் பத்தி எரிந்து போவாய். கொடுத்தேன் சாபம்.
என்னானது மோகினி?
அங்கங்க எரியுதே.
அங்கங்க எரியுதா?
அங்கங்கே.
நான் யார் என்று தெரியாமல் என்னிடத்தில் ஆணவமா பேசினேன் அல்லவா?
ஐயோ சுவாமி, என் தேகமெல்லாம் எரியுதே, என் தேகமெல்லாம்
அனுபவை அனுபவி எரிகின்றதா மோகினி? இறந்து விட்டோம் என்று நினைவில்லாமல் எவ்வளவு ஆட்டம் ஆடினாய்.
எரியுதேப்பா.
இப்போது பார்த்தா என்னை ஆடி ஆடுறதுக்கெல்லாம் இப்போது தீர்வு கிடைத்து விட்டது. சரி, இப்போதே உன்னுடைய சக்தினால் சுகுணாவின் கண் பார்வைகளை பறித்தாய். உன்னுடைய சக்தினால் பறித்த கண் பார்வையை நீயே கொடுத்து விடுக்காய்.
விட மாட்டேன்.
எதை இப்போது கெட்டியமாக பிடித்துக் கொண்டிருக்கின்றாய்? விடமாட்டேன் என்று உரைத்துக்கின்றாய்.
கண் பார்வை அவளுக்கு கொடுக்க முடியாது, முடியாது
முடியாதா? முடியாது என்று சொன்னால் என்னுடைய கோபத்துக்கு ஆளாகி விடுவாய் ரோஜா. அது மட்டும் கிடையாது, என்னடி நடிக்கின்றாய் எங்கே? சுகுணாவின் கணவனை நீ உன்னோடு சென்று அழைத்து வச்சிருக்கின்றாய். அவனை இப்போதே சுகுணாவிடத்தில் ஒப்படைத்து விடு.
சுவாமி, முடியாதுங்க சுவாமி.
என்ன ஒப்படைத்து விடுகின்றாயா? ஒப்படைத்து விடுகின்றாயா? சரி,
சுவாமி, என் மனைவியோடு சேர்ந்து விட்டேன். என் உயிர் உள்ளோர் இந்த உலகத்தை மறக்க சுவாமி.
அது மட்டும் கிடையாது ரோஜா,
ராஜா, நீ நல்லா இருக்க ராஜா.
இப்போது நான் உன்னை பார்க்கின்றாயா? இவ்வளவு
இருக்க வேண்டிய இடத்துல போய் இரு ராஜா, நீ நல்லா இருக்கு. போய் சரி,
ரோஜா, இவ்வளவு நாள் உன்னோட வைத்து விட்டு நல்லா இருக்கின்றாய் என்று கேள்வி கேட்கின்றாயே.
நான் நல்லா தானே வச்சிருந்தேன்.
சரி, அது மட்டும் கிடையாது, சுகுணாவிலிருந்து பறித்தாயே நாடு நகரம் அனைத்தையும் இப்போது அவர்களிடம் கொடுத்து விடு.
நாடு நகரம்
ஆமா,
என்னுடைய உயிருக்கு மேலான ராஜாவே அவளுக்கு ஒப்படைத்து விட்டேன்.
அவன் உனக்கு சொந்தம் இல்லையே.
நாடு இருந்து நகரம் இருந்து சொத்து இருந்து பத்து இருந்து இதெல்லாம் இருந்தேன்னா பிரயோஜனம்? இருக்க வேண்டியவனே இல்லை. அது அவர்கிட்டே கொடுத்துறது.
அப்படியா?
அவர் எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருக்கட்டும். சுவாமி, நான் போயிட்டு வரேன் சுவாமி.
என்ன, எங்க செல்கின்றாய்?
எங்கனா போக வேண்டியதா கண்கணா தேசம்.
விடமாட்டேன், விடமாட்டேன்.
விட மாட்டியா நீயும்?
எவ்வளவு வைராகத்துடன் இருந்தாயோ அந்த வைராகத்துடன் தான் நீ இருப்பாய்.
நீயும் என்ன விட மாட்டியா?
ஆகையினால் உன்னை இப்படியே விட போவது கிடையாது. இதோ பார்த்தாயா, எடுத்து செல்வதற்காக இதை எடுத்துட்டு வந்தேன்.
அது என்னுடைய கையில் கொடுத்து விடுங்கள், எடுத்து செல்கின்றேன்.
இது என்னவென்று நினைவிருக்கின்றதா?
நினைவிலேயே இது எங்கேயோ பார்த்தது போலதான் தெரிகின்றது.
நினைவு இருக்க தெரிகின்றதா? சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அடிபட்டு கிடந்த மந்திர பெட்டி.
நானா?
நானா என்றால் நீதான். அந்த மந்திர பெட்டியில் இப்போது உன்னை அடைக்கப் போகின்றேன், அடைக்கப் போகின்றேன்.
வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் என்று மறுத்தாலும் முடியாது, அடைக்கப் போகின்றேன்.
அடங்குது.
ஏய்,
எப்படி பெருமை சொல்ற பாத்தியா?
குளிர் காய்கின்றாரா பெட்டியில?
அடே மந்திரவாதி,
பெட்டியில அடுத்து முன் நானும் அடங்குறாடி.
உன்னுடைய சக்தினால் இதோ இருக்கும் மந்திர பெட்டியை என்னை அடித்து வைத்து விட்டாய் அல்லவா?
ஆமாம்,
என்றாவது ஒரு நாள் இந்த மந்திர பெட்டியாகப்பட்டது திறப்பட்டு விட்டால் என் நாட்டையே அழித்து விடுவேன்.
ஒரு நாள் விடப்பட்டு விட்டால்
இந்த மணிபுரி நாட்டையே அழித்து விடுவேன். இந்த உலகத்தையே அழித்து விடுவேன்.
இந்த பெட்டி விட்டு நீ வெளியே வந்தாதானே?